உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சோகமான வெற்றி அப்படி சொல்லலாம், இல்லை வந்து சந்தோஷமான தோல்வி, இப்படியெல்லாம் நம்ம வந்து வழக்காடு மொழிகளில் பேசுவோம். 400 இடம் வரும், 370 தனிப்பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்னு சொல்லி தான் எல்லாரும் நம்புனாங்க. அந்த வகையில வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் தான். என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகிறது, பிரதமராக modi தான் இருக்க போகிறார், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எப்படி அதை கொண்டு போக போகிறாரு தான் இன்னைக்கு மில்லியன் டாலர் கேள்வி.
அந்த அளவுக்கு ஆட்சி சிறப்பாக நடத்த முடியாதுன்னு சொல்ல வரீங்களா, இல்ல ரெண்டு பேரும் நெருக்கடி கொடுப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ரெண்டு பொண்டாட்டிக்காரன் நிலைமை எப்படி இருக்குமோ அப்படிதான். இதுல வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாரு சந்திரபாபு. எப்படின்னா மகனை முதல்வர் ஆக்கிட்டா இவர் நேரடியா கேபினட் மினிஸ்டர் ஆகினால சந்திரபாபு நாயுடு நம்பர் 2 ஆக amith sha இடத்துல நினைச்சு பாருங்க.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு pudumadam haleem அவர்கள் உள்ளார். வணக்கம் ஹலீம் சார்.
வணக்கம்.
குறிப்பாக வரலாறு தொட்டு பல விஷயங்களை பேசியிருக்கோம், அரசியலும் நாம பேச ஆரம்பிக்க போறோம். மூன்றாவது முறையாக modi அவர்கள் பிரதமராக ஆக போகிறார். இன்னைக்கு என்டிஏ கூட்டம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நிதிஷ்குமாரும் சரி, அதே போல சந்திரபாபு நாயுடுவும் சரி, modi யை வானளாவி புகழ்ந்து இந்தியாவுக்கான எதிர்காலம், இனிமேல் எதிர்கட்சிகளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு modi யை புகழ்ந்து பாஜக புகழ்ந்து பேசியிருக்காங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ள சில உரசல்கள் இருப்பதாக தெரியுது. மிக முக்கியமான போர்ட்போலியோவை எல்லாருமே கேட்கிறாங்க. குறிப்பாக சபாநாயகர் பதவி, அது ரொம்ப முக்கியமான பதவி. அதை வந்து நிதிஷ்குமாரும் கேட்கிறாரு, சந்திரபாபு நாயுடுவும் கேட்கிறாங்க. அதே போல உள்துறை, பாதுகாப்புத்துறை, ரயில்வே, நிதித்துறை போன்ற துறை எல்லாமே முக்கியமான துறை. அதையுமே ரெண்டு பேருமே கேட்கிறாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு? டெல்லி வட்டாரங்கள் எப்படி போயிட்டு இருக்கு?
அதாவது ஒரு சோகமான வெற்றி அப்படி சொல்லலாம், இல்லை வந்து சந்தோஷமான தோல்வி, இப்படியெல்லாம் நம்ம வந்து வழக்காடு மொழிகளில் பேசுவோம். அந்த வகையில வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் தான். ஒரு 400 இடம் வரும், 370 தனிப்பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்னு சொல்லி தான் எல்லாரும் நம்புனாங்க. எக்ஸிட் போல் வந்து இன்னும் தாண்டிச்சு, 350+ அப்படிதான்.
350.
ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னோம், வராது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொன்னோம். ஆனால் இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை இல்லாமல் 240லேயே நிற்கிது. இப்போ எல்லாரும் சொன்னாங்க என்ன, பாஜக தானே இன்னைக்கும் பெரிய கட்சி, அவங்க தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. தேர்தலுக்கு முன்பாகவே எல்லாருமே சொன்னோம் பாஜக தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஓகே.
எந்த காலகட்டத்திலையும் இந்த இப்போது உள்ள சூழ்நிலையில காங்கிரஸ் வந்து ஒரு தனி மெஜாரிட்டியா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் கடந்த முறை 2019 50 இடங்கள் தான் அவங்க வந்தாங்க. எதிர்கட்சியா இருப்பதுக்கே வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க.
குறிப்பா modi பிரச்சாரத்தில் என்ன சொன்னாரு, ராகுல் காந்தியோடைய வயசு அளவுக்கு தான் அந்த சீட்டே வரும்னு சொன்னார். அதையும் தாண்டி 99 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க.
அப்ப ராகுல் காந்தி இன்னொரு 99 வயசு இருப்பாரு அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா 100 இடங்களை தொடுத்துட்டாங்க கிட்டத்தட்ட. ஏனென்றால் காங்கிரஸ் 100 இடத்தை தான் வாங்கும்னு சொல்லி தான் ப்ரிடிக்ஷனே.
ஆமா,
அது 100 வாங்கிட்டாவே அவங்களுக்கு பெரிய சக்சஸ் நினைச்சாங்க, அதை வாங்கிட்டாங்க. அது ஒண்ணு.
Pass mark.
ஆமா. இரண்டாவது நீ சொன்னீங்க இப்போ கூட இருக்க உங்களுடைய சங்கடங்கள், இடைஞ்சல்கள் போர்ட்போலியோல கேட்குறாங்க, கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. எங்க 240 பேலன்ஸ் இருக்கிறவங்களுடைய சப்போர்ட்ல ஆட்சி விடுவாங்களா? அது ரெண்டு பேரும் யாருன்னு நினைச்சுக்கிட்டீங்க? ஒருத்தர் நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருடைய வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். 10 வருடங்களில் 5 முறை கட்சி அந்த பக்கம் இந்த பக்கம் போனவர். அப்படி அவருக்கு தேவை ஆட்சி.
மாறி மாறி ஆட்சியிலேயே உட்கார்ந்து இருக்காரு
அவர் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது கூட என்னை நீங்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கணும்னு சொன்னாரு. அது முடியாதனால வெளியே வந்தவர் தான். ஏங்க இன்னொரு விஷயம், பீகார்ல வந்து 3 பெரிய கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி 74, 75 இடங்களை வெற்றி பெற்றாங்க. தேஜஸ்வி யாதவ் அதே மாதிரி 75 இடங்கள். இவங்க எத்தனை இடம் வெற்றி பெற்று இருந்திருக்காங்க? 43, 44 தான். ஆனால் யார் முதல்வராக இருக்குது?
நிதிஷ்குமார்.
ரெண்டு பக்கமும் தேஜஸ்வியோட இருக்கும் பொழுதும் அவர் தான் முதல்வர்.
நிதிஷ்குமார் தான். பாஜக பக்கம் போன பிறகும் நிதிஷ்குமார் தான் முதல்வர்.
புரியுதா உங்களுக்கு?
முதல்வர் பதவிக்காக எந்த எல்லைக்கும் போவார் அவரு.
அப்ப வந்து இதுல எண்ணிக்கை முக்கியம் இல்லை, காரியம் சாதிக்கிறது முக்கியம். அவங்க அதுல ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு கிட்டத்தட்ட அரசியலில் இருந்து ஓய்வு பெற்று விடுவார் என்று சொன்னாங்க முக்கியமா. ஏன்னா அப்படித்தான் இருந்துச்சு. இந்த ஆந்திரால அவரை வந்து ஜெயிலே பிடிச்சி போட்டாங்க. ஊடகங்கள் முன் கண்ணீர் விட்டு கதறினார், என்னை வந்து என் குடும்பத்தையே கேவலமா பேசுறாங்க அப்படின்னு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு திருப்பி மீண்டும் ஒரு இன்னிங்ஸ்.
Second innings
அப்ப ரெண்டு பேருமே ரெண்டு ஜாம்பவான் தான், மாற்றுக்கிறது கிடையாது, மாற்றுக்கிறதே கிடையாது.
ஸ்டார் வால்ட் தான்
ஆந்திராவை கட்டமைத்தவர், அமராவதியை கட்டமைக்க வேண்டும் என்று விரும்பியவர், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது அவர். ஆனா தெலுங்கு தேசம் வந்து கொஞ்சம் சறுக்களை சந்தித்த உடனே அவர் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சார். ஆனால் இன்னைக்கு விரும்பியோ விரும்பாமலோ சந்திரபாபு நாயுடுவோட பங்களிப்பு என்பது இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு ரெண்டு பேரும் அதை பயன்படுத்துவாங்க, ஆழ்ந்த அனுபவங்கள் உள்ள ரெண்டு பேருக்குமே.
ரெண்டு பேருக்கும் இருக்கு.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வர்ற செய்திகள் வந்து பாஜகவிற்கு சங்கடமான செய்திகள் தான்.
ம் ம் ம்
நீங்க இந்தியா என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்காது, இந்தியா கூட்டணி யாருமே சொல்லல. என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகிறது, பிரதமராக modi தான் இருக்க போகிறார், அதெல்லாம் ஒண்ணும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எப்படி அதை கொண்டு போக போகிறாருன்னு தான் இன்னைக்கு மில்லியன் டாலர் கேள்வி.
ஓகே, அந்த அளவுக்கு ஆட்சி சிறப்பாக நடத்த முடியாதுன்னு சொல்ல வரீங்களா, இல்ல ரெண்டு பேரும் நெருக்கடி கொடுப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஏங்க, ரெண்டு பொண்டாட்டிக்காரன் நிலைமை எப்படி இருக்குமோ அப்படிதான். நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, போர்ட்போலியோ அதிகம் இருக்கின்ற பதவியில கேட்கிறாங்க, சபாநாயகர் பதவியை கேட்கிறாங்க. ரெண்டு பேருமே, ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் கேட்கிறாங்க. அவரும் கேட்கிறாரு, குமாரசாமியும் கேட்கிறாரு.
குமாரசாமி.
ஏன் சபாநாயகர் பதவியை குறி வைக்கிறாங்க? முக்கியமானது மைனாரிட்டி கவர்மெண்டில் சபாநாயகருடைய ரோல் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே அவருக்கு இந்த தெலுங்கு தேச கட்சிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. பாலயோகின்னு ஒருத்தர் வாஜ்பாய் காலத்துல சபாநாயகராக இருந்த வரலாறு இருக்கிறது.
ஓகே, ஆமா,
என்ன காரணம்னா, ஒரு பாராளுமன்றத்தை நடத்தக்கூடியவர் சபாநாயகர். அதை வந்து ஒத்தி வைக்கட்டும், இல்லை வந்து ஒரு தீர்மானத்தை வந்து அடுத்த இடத்துக்கு முன்மொழியட்டும், ஒரு முடிவு எடுக்கட்டும், அதிகாரம், வானளாவிய அதிகாரம் கொண்டவர் சபாநாயகர்.
ஸ்பீக்கருக்கு தான் இருக்கு.
அப்ப ஒரு பெரும்பான்மை இருக்கின்ற ஒரு கட்சிக்கு சபாநாயகர் வந்து யாரு பேச்சை கேட்பாரு? கட்சி தலைவர் பேச்சை கேட்டுருவாரு. இன்னைக்கு ஒவ்வொரு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எடுத்துக்கங்க, சபாநாயகர் தனியா முடிவு எடுக்க மாட்டார்ல, ஏன்னால் ஒரு பெரும்பான்மை கட்சி. ஆனால் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கும்போது, அதுவும் குறிப்பாக அந்த சபாநாயகர் ஒரு மைனாரிட்டி கட்சியை சார்ந்தவர் அப்படின்னா அவர் யாரோட பேச்சை கேட்பாரு? பிரதமர் modi பேச்சை கேட்பாரா அல்லது சந்திரபாபு நாயுடு பேச்சை கேட்பாரா?
நாயுடு பேச்சு தான் கேட்பாரு.
நிச்சயமா. அப்ப பார்லிமெண்டுடைய கைப்பிடி யார் கையில இருக்கும்? சந்திரபாபு நாயுடு கையில இருக்கும். இது ஒரு முக்கியமான ட்விஸ்ட்.
அதாவது modi யின் குடுமி சந்திரபாபு நாயுடு கையில இருக்கா என்ன?
ரெண்டு பேர் கையில இருக்கு.
நிதிஷ்குமார் கையிலயும் இருக்கு.
எஸ். என்ன ரீசன்னா, இப்பொழுது வந்து பலம் பொருந்திய ஒரு நபராக இருந்தவர் கடந்த 10 வருஷங்கள்ல பிரதமர் modi.
நினைச்சதையெல்லாம் சாதிச்சாங்க.
நினைச்சதை சாதிச்சாங்க, நினைத்த சட்டங்களை கொண்டு வந்தார்கள், நினைச்ச பேச்சை பேசினாங்க.
ஓகே,
இப்ப நிதிஷ்குமார் சொல்றார், முதலில் ஒரு குறைந்தபட்ச திட்டத்தை நீங்கள் நம்ம கொண்டு வரணும்.
Common minimum programme,
S, இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாஜ்பாய் காலத்துல ஜெயலலிதா அவர்கள் வந்து 30 நாள்லயும் 35 நாள்லயும் பதவியை வந்து அந்த ஆட்சியவே கலைச்சாங்க. திமுக ஆட்சி சப்போர்ட் பண்ணாங்க. அப்ப திமுக வந்து பாஜகவுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. எதன் அடிப்படையில் கொடுத்தேன்னு கலைஞர் சொன்னாரு, மினிமம் காமன் ப்ரோக்ராம், ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் இப்போ அந்த திமுக சொல்றாங்க. அப்ப அதே வார்த்தையை வந்து நிதிஷ்குமார் கேட்கிறாரு, குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி அமைப்போம்.
அக்னிவீர் திட்டத்தை கொண்டு வராதீங்கன்னு சொல்றாரு.
அதுக்குள்ளதான் வருது. இப்ப நீங்க வந்து அக்னிவீர் திட்டம் நீங்க சொன்னதுனால சொல்றேன். இந்த அக்னிவீர் திட்டம் வந்து நமக்கு பெரிய அளவுல பாதிக்கல. ஏன்னா தென்னகத்துல, வட இந்தியால குறிப்பா பீகார்ல அந்த பீகார் இளைஞர்கள் ரயில்வேயை போய் மறிச்சாங்க, ட்ரெயினை போய் மறிச்சாங்க.
வட இந்தியாவில பெரிய அளவுல பாதிச்சிருக்கு.
காரணம், பீகார்ல ராணுவத்தில் சேருவது என்பது ஒரு கௌரவமான விஷயம்.
கனவு.
போய் ரயில மறிச்சாங்க, மரியாதை.
அரசு வேலையில இருந்தாதான் அங்க மரியாதை.
அப்ப அக்னிவீர் திட்டத்தை நீக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது அறிக்கை விட்டவர் நிதிஷ்குமார். புரிஞ்சுக்குங்க. இதுக்காக தீர்மானத்தை ஏற்றினாங்க.
அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு.
ஒண்ணு. ஆமாங்க, இந்தியாவிலே ஜாதிவாரி கணக்கெடுக்கை இப்பொழுது எடுத்தவர்கள் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார். இப்ப இது வந்து பெரிய இடைஞ்சல். இது எப்படி நீங்க மறுப்பீங்க? அக்னிவீர் திட்டம் என்பது RSS முக்கியமான திட்டம்.
modi யே நினைச்சாலும் அதை நீக்க முடியாத மாதிரி ஒரு திட்டம்.
ஆமா,
அதை நீங்க நீக்க சொல்லும் போது கேட்டுதானே ஆகணும். ஒண்ணு. இப்ப இரண்டாவது, சபாநாயகருக்கு வந்து சந்திரபாபு நாயுடு கேட்கிறாரு, நிதிஷ்குமாரும் கேட்கிறாரு, அவரும் கேட்கிறாரு, குமாரசாமியும் கேட்கிறாரு.
குமாரசாமியும் கேட்கிறாரு.
இப்ப அது ஒரு இஷ்யூ.
அதே போல ரெண்டு பேரும் சிறப்பு அந்தஸ்து கேட்கிறாங்களே, ஏன்?
என்ன காரணம்னா, இப்ப பீகார்ல ரொம்ப காலமா அந்த சிறப்பு அந்தஸ்து கேட்டே இருக்காங்க. ரொம்ப காலமா காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்தே கேட்கிறாங்க. காரணம், பீகார் வறுமையின் பிடியில் இருக்கிறது. இன்னைக்கும் இந்தியாவில வறுமை மாநிலம்னா அது பீகார் தான். அந்த குறியீடு எடுத்துங்க, இண்டெக்ஸ், வறுமை இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டா பீகார் தான். அவங்களுடைய தனி மனித வருமானம் குறைவாக இருப்பது பீகார்ல தான். சுகாதாரம் மோசமாக இருப்பது பீகார்ல தான்.
பீகார்ல
அது அது எந்த ஆட்சியோ, ஆனால் பீகார் மோசமாக இருக்கிறது. அதனால நீண்ட நெடுங்காலமாக ஒரு சிறப்பு அந்தஸ்து கேட்கிறாங்க. சிறப்பு அந்தஸ்துன்னா என்னன்னா, அதுக்குன்னு தனி பட்ஜெட். குறிப்பா சொல்லணும்னா 1.5 லட்சம் கோடி கொடுக்கணும் இம்மீடியட்டா. அந்த மாநிலத்துக்கு ஒன்றிய அரசாங்கம் குறைந்தபட்சம் 1.5 லட்சம் கோடி ரூபாய் கொடுக்கணும் உடனே. அதுக்கான சிறப்பு திட்டங்களை அவங்க செயல்படுத்துவாங்க. ஒண்ணு. அதே மாதிரி ஆந்திராலையும் கேட்கிறாங்க. ஏன்னா ஆந்திரா என்பது நீர் நிலை சம்பந்தப்பட்டது, விவசாய மாநிலம், எல்லாமே வேணும்.
கோதாவரியோட மாநிலம்.
ஏற்கனவே அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, அமராவதியை நாங்கள் வந்து தலைநகராக மாற்ற போறோம்னு. இப்போ அவங்களும் கேட்கிறாங்க. இப்போ உடனடியாக 3 லட்சம் கோடி கொடுக்கணும் ரெண்டு பேருக்கும். இதுக்கெல்லாம் குமாரசாமியும் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? எங்களுக்கு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இரிகேஷன் கொடுங்கன்னு. நம்ம ஏற்கனவே காவிரி பிரச்சனையை வந்து மினிஸ்டர் ஆஃப் இரிகேஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்போ இன்னொரு மினிஸ்டர் ஆஃப் இரிகேஷன் அவங்களுக்கே கொடுத்துட்டாங்கன்னா எப்படின்னு பாருங்க. இப்போ அதையும் பாக்குறாங்க. இப்போ இப்படி எல்லாரும் டிமாண்ட் பண்றாங்க. இவர் மட்டுமா? அந்த பீகாரில் இருக்கின்ற பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான், ஏற்கனவே பாஸ்வான் வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து மத்திய பாஜகல வந்து ஒன்றிய அமைச்சராக இருந்தவர், ரயில்வே அமைச்சராக இருந்தார், பல்வேறு துறைகளை அவர் வந்து இது பண்ணார்.
ஸ்வான் ரயில்வே அமைச்சரா இருந்தவர் கடந்த காலங்கள்ல.
திறமையானவர் தான், மாற்று கருத்து இல்லை. இப்போ அவர் மகன் வெறும் 4 MP வச்சிருக்காங்க.
ரயில்வே மினிஸ்டர் கேட்கிறாரு.
நினைச்சு பாருங்க, ரயில்வே துறைங்கிறது தனி பட்ஜெட் போடக்கூடிய துறை, எத்தனை லட்சம் கோடி. அப்ப அந்த அளவுக்கு டிமாண்ட். இப்ப யாருக்கு நெருக்கடி நான் கேட்கிறேன்?
பாஜகவுக்கு தான் நெருக்கடி.
modi க்கு நெருக்கடி தானே, நெருக்கடி தானே. எங்க தனித்துவமா நீங்க இருந்துகிட்டு இருந்தீங்க, எனக்கு இதை கொடுத்தா தான் உன் கூட இருப்பேன், நீ இதை பண்ணாதான் உன் கூட இருப்பேன்னு நெருக்கடி இல்லையா? ஏன் வந்து பிரதமர் modi யுடைய பதவி நாள் தள்ளி போயிருக்கு?
சண்டே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
அது நம்ம இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. சண்டே கன்ஃபார்ம் தான். இவர்கள் சொன்ன கண்டிஷனை ஒத்துக்கொண்டாதாங்க பதவி ஏற்பு நடக்கும்.
சந்திரபாபு நாயுடு இன்னமும் பதவி ஏற்காம இருக்காரு.
ஏன் பதவி ஏற்காரு தெரியுமா? ஏன் ஆந்திரால அவர் முதல்வராக பதவி ஏற்கல? ஒரு திட்டம் இருக்கிறது. அவர் மகனை முதல்வராக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. நர லோகேஷ் ஏற்கனவே மினிஸ்டரா இருந்தவர், ஐடி மினிஸ்டரா இருந்தவர் 2017. அப்ப அவருக்கு அனுபவம் இருக்கு. அவருக்கு 40-42 வயசு. அவருக்கும் ஏற்கனவே ஆந்திராவில் முதல்வராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஏழா பொருத்தம். இந்த பிரச்சாரத்துல கூட ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து சைக்கோன்னு சொல்லி திட்டினாரு. அந்த அளவுக்கு மோசமான விமர்சனம். அதனாலதான் அந்த நரலோகேஷை பிடிச்சி உள்ள போட்டாரு, அவர் மேல கேஸ் போட்டாங்க. அப்போ நரலோகேஷை முதல்வராக்க வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது.
ஆசை இருக்கு.
எல்லாருக்கும் இருக்குல்லங்க, எல்லாரும் ஒரு பிள்ளைங்களை ஆக்குறாங்கல்ல, எல்லா மாநிலங்களையும் வாய்ப்பு இருக்குல்ல. இதுல வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாரு சந்திரபாபு. எப்படின்னா, மகனை முதல்வராக்கிட்டா இவர் நேரடியா கேபினட் மினிஸ்டர் ஆகலாம்ல. சந்திரபாபு நாயுடு நம்பர் 2ஆக ஒன்றிய அமைச்சரவையில் இருந்தால் என்ன நினைச்சு பாருங்க, amith sha இடத்துல நினைச்சு பாருங்க.
உள்துறையும் கேட்கிறாங்க.
அதுதான் சொல்றேன்.
உள்துறை கேட்கிறாங்க அப்படின்னா amith sha வந்து அமைச்சரவையில் இடம்பெறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
இல்ல,
பாதுகாப்புத்துறை கேட்கிறாங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் அமைச்சரவையில் இடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
அது அவர்கள் எல்லாம் அமைச்சரவையில் இடம்பெறக்கூடாது என்று கேட்கவில்லை, அவருக்கு வேற துறை கொடுங்கன்னு கேட்கிறாங்க, எங்களுக்கு இதை கொடுங்கன்னு கேட்கிறாங்க.
ஓகே,
ஏனென்றால் நிதியமைச்சகம் முக்கியமானது, ரயில்வே முக்கியமானது, அதை விட முக்கியமானது உள்துறை.
உள்துறை அதை விட முக்கியமானது பாதுகாப்புத்துறை.
ஏனென்றால் உள்துறை வந்து எல்லா யூனியன் டெரிட்டரியும் உள்துறையோட கண்ட்ரோல்ல இருக்கும். kashmir யூனியன் டெரிட்டரி வந்து டெல்லி வந்து உள்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும்.
டெல்லியே உள்துறை கட்டுப்பாட்டுல தான் இருக்கும்.
அப்போ உள்துறை பவர்ஃபுல்லானது. அதை கேட்குறாங்கன்னா அது ஒரு இஷ்யூ. இரண்டாவது பாதுகாப்புத்துறை. இந்தியாவுடைய பாதுகாப்பு அம்சம் என்பது பாஜக என்னைக்குமே விட்டு கொடுக்காது.
ஆமா,
அவர்கள் தான் நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாதுகாப்பை வைத்து சௌகிதார் அப்படின்னு சொன்னவர் பிரதமர் modi. அப்ப அதை விட்டு கொடுக்கணும். நிதியமைச்சத்தை விடுங்க, ஆனால் ரயில்வே முக்கியமானது, அதுக்குன்னு தனி பட்ஜெட்டு. அதே மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் இரிகேஷன் முக்கியமானது, அக்ரிகல்ச்சர் முக்கியமானது. ஒரு காலத்துல அக்ரிகல்ச்சரும் இரிகேஷனும் ஒன்னா இருந்தாங்க 85ல.
ஒன்னா இருந்துச்சு.
அப்ப இந்த துறைகள் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப இதையெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி 16 பேர் கொண்ட சந்திரபாபு நாயுடு கிட்டத்தட்ட 10-11 மினிஸ்ட்ரிஸ் கேட்கிறாருன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு 4 கேபினட் மற்ற இணையமைச்சர்கள் கேட்கிறாங்க.
MOS.
நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட அவர்கள் தான் ஆட்சியுடைய 40 விழுக்காடு கையில் வச்சிருப்பாங்க அப்படின்னா இது ஒரு இஷ்யூ. மொத்தத்தில் வந்து நீங்கள் கைகட்டப்பட்ட ஒரு பிரதமராக எப்படி இருப்பீங்க? இப்போ ஒன்று நீங்கள் வந்து தோற்று போயிருந்தால் நீங்க வந்து ரொம்ப கௌரவமாக கூட போயிருப்பீங்க. இப்ப நீங்க வந்து மைனாரிட்டியா இருக்கீங்க, ஒரு பெரிய சங்கடம், பெரிய சங்கடம்.
ஓகே, ஸோ மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் அளவுக்கு மன்மோகன் சிங் ஈஸியா டேக்கிள் பண்ணி நடத்திட்டாரு.
ஏங்க
ஸோ அந்த திறமை வந்து modi க்கு இருக்குமா?
இப்ப இதுதான் நீங்க சரியான பாயிண்ட்க்கு வந்திருக்கீங்க. மன்மோகன் சிங் எப்பொழுதுமே வளர்ச்சியை மட்டும் பேசக்கூடிய ஒரு பிரதமராக இருந்தார். ஆனா அவர் மேலே இஷ்யூ இருந்தது. என்னன்னா காந்தி குடும்பம் வந்து அவரை டாமினேட் பண்றாங்க, சோனியா காந்தி வந்து மன்மோகன் சிங் வந்து ரொம்ப ஒரு கைப்பாவை மாதிரி வச்சிருக்காங்கிற அந்த இஷ்யூ இருந்தது.
குற்றச்சாட்டெல்லாம் இருந்துச்சு,
ஆனால் அதற்கு மன்மோகன் சிங் வந்து அது பதிலே கொடுக்கல. முழுக்க முழுக்க மன்மோகன் சிங் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல்லாம் கொண்டு வந்தார், பொருளாதாரத்தில் சீர்திருத்தம் கொண்டு வந்தார். அதெல்லாம் இல்ல, மாற்று கருத்து இல்லை.
மாற்று கருத்து இல்லை.
அதே நேரத்தில் வந்து அவர் இதை பத்தி பேசல. அவர் வந்து மக்கள் விரோத போக்க கையாளல, அவர் ஒன்லி வளர்ச்சியை மட்டும்தான் பார்த்தாரு. அதனால அவருக்கு அது இஷ்யூ இல்லை.
ரொம்ப நன்றி சார். தற்போதைய அரசியல் நிலவரங்களை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.